எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்க போகிற நாடு வந்து சவுத் கொரியா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிபரேஷன் ஆஃப் கொரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஒருங்கிணைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சவுத் கொரியா உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு. இப்போ தற்போதைய சவுத் கொரியா பிரதமர் கிம் மின் சியோக். அதாவது சவுத் கொரியா வந்து மக்கள் தொகை அஞ்சு புள்ளி பதினெட்டு கோடி, அதாவது அஞ்சு கோடி பதினெட்டு லட்சம். உலகின் கல்வியில் தலை சிறந்த முதல் நா முதன்மை நாடு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது சொல்கிறது செயற்கை சூரிய அறிமுகம் செய்த முதல் நாடு சவுத் கொரியா. அப்போ பிளாஸ்டிக் சர்ஜரி உலகத்தின் நம்பர் ஒன் நாடு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா. ஃபைவ் ஜி அறிமுகம் செய்த முதல் நாடு சவுத் கொரியா. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மாதம் ஃபைவ் ஜி அறிமுகம் செய்த முதல் நாடு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் முக்கிய விவசாயம் பார்த்திங்கன்னா அரிசி, கோதுமை, கரும்பு, தானியங்கள், அப்புறம் அந்த வாழை விவசாயம் போன்ற பல விவசாயம் செய்கிறாங்க. அதிகம் பார்த்திங்கன்னா அங்கே அதிகம் வளர்க்குறது கோழி, ஆடுகள், மாடுகள், பன்றி அதிகமாக வளர்க்குறாங்க. அது அதே மாதிரி பார்த்திங்கன்னா மீன்களை வளர்க்குறாங்க. மீன் மீன் உற்பத்தி நல்லா வ மீன் மீன் ஃபிஷரும் ஃபிஷர்மேன் வந்து நிறைய மீன் மீன் வளங்கள்லாம் பிடிச்சி நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே பார்த்திங்கன்னா லோட்டஸ் லோட்டஸ் தண்டை எடுத்து அதில் சிப்ஸ் போட்டு செய்வாங்க. ஆரஞ்சு பழத்துலேயே சிப்ஸ் செய்வாங்க. அவ்வளோ ஏ வித்தியாசமான நாடு. அதாவது நாட்டில் சவுத் கொரியா நாட்டில் தொண்ணூறு சதவீத ப்ரொடக்ஷனை நாற்பது பர்சன்டேஜ் விவசாயம் உற்பத்தி பண்ணுறது. சவுத் கொரியா வந்து முன்னணி நாடு. சவுத் கொரியா வந்து இந்தியாவுக்கு அறுபத்தி நாலாயிரம் கோடி கடன் கொடுத்துருக்காங்க. ஹுண்டாய் சவுத் கொரியா கண்ட்ரி தான். சாம்சங் சவுத் கொரியா தான். சவுத் கொரியா கேபிட்டல் வந்து சியோல். அதே கொரியன் ட்ராமான்னு பார்த்தீங்கன்னா சவுத் கொரியா நிறைய இந்தியர்களை அடிக்ட் ஆகியிருக்காங்க சவுத் கொரியா இதுக்கு, ட்ராமாஸ்க்கு, கொரியன் சீரீஸ்க்கு. சவுத் கொரியன்ஸ் ரொம்ப இன்டெ இன்டெலிஜென்ஸ் அதிகமாக அதிகம். மேக்ஸ் அதிகமாக போடுவாங்க, அதிகமாக மேக்ஸ் குரூப் எடுப்பாங்க. அதிக mechanical, electronics and communication, electronics instrumentation, electrical electricals படிச்சவங்க அதிகமாக சவுத் கொரியாவில் தான் இருக்காங்க. சவுத் கொரியா பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்ஜினியரிங்க்கு ஒரு மூலதனம். இன்ஜினியரிங் படித்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாடு சவுத் கொரியா. சவுத் கொரியாவில் பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவில் இருக்கிற நிறைய பேர் தப்பிச்சு சவுத் கொரியா வந்துடுவாங்க. சவுத் கொரியா வந்து ஃப்ரீடமான கண்ட்ரி. சவுத் கொரியா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் பார்த்தீங்கன்னா அதிகம் பார்த்தீங்கன்னா போர்க், பன்றிக்கறி அதிகமாக விற்பாங்க, பீஃப் விற்பாங்க. அங்கே நிறைய பார்க் இருக்குது, நிறைய பார்க், மலைகள், நதிகள், நிறைய இயற்கை வளங்கள் கொண்ட நாடு. ஆனால் இந்தியா காட்டிலும் சின்ன நாடாக இருந்தாலும் இந்தியா காட்டிலும் பொருளாதார வளர்ச்சியில் மு முதன்மை நாடு. அதாவது சவுத் கொரியா நா நாட்டு மக்கள்லாம் அதிகமாக தெளிவாக பேசுவாங்க, கிளியராக யோசிச்சு யோசித்து பேசுவாங்க. அப்புறம் சவுத் கொரியா மக்கள்லாம் வந்து ரொம்ப கோவப்பட மாட்டாங்க, அதிகம் பேச மாட்டாங்க, அவங்க சைடில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. சவுத் கொரியா நோ நோக்கி நிறைய இளைஞர்கள் போகிறாங்க. அதாவது நிறைய memory card, chip, electronics South Korea அதிகம் உற்பத்தி பண்ணுவாங்க. சவுத் கொரியா வந்து தனித்துவமான நாடு. அது எலக்ட்ரானிக்கில் ஜெர்மேனியம், சிலிக்கான் இல்லை SIM card, memory card, phone, computer chip உற்பத்தி பண்ணுறது அவங்க முன்னணி நாடு. சாம்சங் கம்பு கம்ப்யூட்டரை உலக அறிய செய்த நாடு சவுத் கொரியா. யாராவது சவுத் கொரியா பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.